ஒன்று யோவான் ரெண்டு பதினொன்று.
தன் சகோதரனை பகைக்கிறவன் இருளிலே இருந்து
ம். தன் சகோதரனை பகைக்கிறவன் இருளிலே இருந்து இருளிலே நடக்கிறான்.
இருளிலே நடக்கிறான். இருளானது அவன் கண்களை குருடாக்கினபடியால்
இருளானது அவன் கண்களை குருடாக்கினபடினால்
தான் போகும் இடம் இன்னதென்று அறிந்து அறியாதிருக்கிறான்.
தான் போகும் இடம் இன்னதென்று அறியாமல் இருக்கிறான். இப்படி ஒரு கூட்டம் ஜனங்கள் கண்கள் குருடாக்கப்பட்டவர்களாய் இருக்கிறார்கள். நான் வெளிச்சத்தில் இருக்கிறேன், நான் வெளிச்சத்தில் தான் நடக்கிறேன் என்று சொல்கிறார்கள். ஆனால் சொந்த சகோதரனை பகைக்கிறவர்கள், கூட இருக்கிற குடும்பத்தை பகைக்கிறவர்கள், அடுத்தவர்களுக்கு தீங்கு நினைக்கிறவர்கள், அடுத்தவருடைய வாழ்வாதாரத்தை கெடுக்க நினைக்கிறவர்கள், தன் சொந்த சகோதரனை பகைக்கிறவன் இருளில் இருக்கிறான், அவன் கண் குருடாக்கப்பட்டிருக்கிறது. இப்படி ஒரு கூட்டம் ஜனங்கள் மதிமயங்கி இருக்கிறார்கள். சொன்னா நாங்க வெளிச்சத்துல தான் இருக்கிறோம், நாங்க கரெக்டா தான் இருக்கிறோம், நாங்க வெளிச்சத்திலே நடந்து கொண்டு இல்ல. தன் சொந்த சகோதரனை பகைக்கிறவன் இருளில் இருக்கிறான். உடைய கண்கள் திறக்கப்பட வேண்டும். உடைய கண்கள் திறக்கப்பட வேண்டும். நித்திய ஜீவனுக்கு அடுத்த காரியங்களை கண்கள் மறைத்து வைத்திருக்கிறது. சமாதானத்துக்கேற்ற காரியங்களை காணப்படாதபடிக்கு கண்களுக்கு அவைகள் மறவாய் இருக்கிறது. பாவத்தாலும் விபச்சாரத்தாலும் பாவத்தை விட்டு ஓயாத கண்கள், சொந்த சகோதரனை பகைக்கிறதான ஒரு கூட்டம் ஜனங்கள். ரோமர் பதினொன்னு எட்டு பத்து.
கனநித்திரையின் ஆவியையும் காணாதிருக்கிற கண்களையும் கேளாதிருக்கிற காதுகளையும் தேவன் அவர்களுக்கு கொடுத்தார் என்று எழுதியிருக்கிறபடி ஆயிற்று.
ம் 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 கவனிங்க, கன நித்திரையின் ஆவி. என்ன ஆவி சொல்லுங்க? என்ன ஆவி? கன நித்திரையின் ஆவியும். அந்த வசனத்தை திரும்ப வாசிங்க. ரோமர் பதினொன்றாவது அதிகாரம் எட்டு ஒன்பது பத்து வசனத்தை வாசிங்க. ம் கன நித்திரையின் ஆவியையும்
கனநித்திரையின் ஆவியையும் காணாதிருக்கிற கண்களையும்
காணாதிருக்கிற கண்களையும் கேளாதிருக்கிற கண்களையும் தேவன் அவர்களுக்கு கொடுத்தார் என்று எழுதியிருக்கிறபடி ஆயிற்று.
கேளாதிருக்கிற காதுகளையும் தேவன் அவர்களுக்கு கொடுத்தார் என்று. அன்றியும் அவர்களுடைய பந்தி
அவருடைய பந்தி அவர்களுக்கு சுருக்கும் கண்ணியும் இடருக்கேதுவான கல்லும் பதிலுக்கு பதிலெழுத்திலும் ஆக கடவது.
காணாதபடிக்கு அந்தகாரப்பட கடவது.
காணாதபடிக்கு அவருடைய கண்கள் அந்தகாரப்படுகிறது. அவருடைய முதுகை எப்போதும் குனிய பண்ணுகிறார். இங்க ஒரு கண்ணு குருடாக்கப்பட்ட கண்ணு, கன நித்திரையின் ஆவி. இந்த இடத்துல எல்லாருமே உள்ள வராங்க. ரட்சிக்கப்பட்டவர், ரட்சிக்கப்படாதவர்கள் எல்லாருமே இதுக்குள்ள வராங்க. கன நித்திரையின் ஆவி, காணாதிருக்கிற கண்கள், தூக்க மயக்கத்தால ஏதோ ஒன்றை சிந்தித்துக் கொண்டு, எப்போதுமே சில ஆட்களை பாருங்க, ஏதோ ஒன்று சிந்திச்சுக்கிட்டு அப்படியே உட்கார்ந்துருப்பாங்க.
எதையோ ஒண்ணு சிந்திப்பாங்க. இது கனநித்திரை ஆவி. கனநித்திரை ஆவி இன்னைக்கு அநேகருடைய கண்களை குருடாக்கி வைத்திருக்கிறது. இன்றைக்கு ஆண்டவர் நம்முடைய கையில கொடுக்கிற ஒரு ஊழியம் கண்களை திறக்கிற ஊழியம். கண்களை திறக்கிற ஊழியம். அநேகருடைய மனக்கண்கள் திறக்கப்படணும். மாம்ச பிரகாரமா எல்லாம் பார்க்காங்க, நல்லா தான் இருக்கிறாங்க. ஆனால் சமாதானத்துக்கேற்ற வேலை காணாதபடிக்கு அவருடைய கண்கள் குருடாகி இருக்கிறது. நித்திய ஜீவனை யோசிக்க முடியாதபடிக்கு உலக ஆசீர்வாதங்கள் அநேக ஜனங்களை பின்னுக்கு இழுத்து வைத்திருக்கிறது. பாவத்தாலும் விபச்சார மயக்கத்தாலும் கண்கள் அடைக்கப்பட்டவர்களாய் ஒரு கூட்டம் ஜனங்கள் இருக்கிறாங்க. கனநித்திரை ஆவியினால் சோம்பல் உள்ளவர்களாய் தேவனுக்கு அடுத்த காரியங்களை காணாதபடிக்கு குருடாக்கப்பட்டதான ஒரு கூட்டம் ஜனங்கள் இருக்கிறார்கள். இவருடைய கண்கள் திறக்கப்பட வேண்டும். இவங்களுடைய கண்கள் திறக்கப்பட்டாதான் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இருபத்தி ஆறுல நான் வாசித்தோமே, இயேசுவை பற்றும் விசுவாசம் அவங்களுக்குள்ள வரும். இருளின் அதிகாரத்தினின்று வெளிச்சத்துக்கு வருவாங்க. பிசாசின் ஆளுகைக்கு உட்பட்டவர்கள் தேவனுடைய ஆளுகைக்கு வருவாங்க. கண்ணு திறக்கப்படலைன்னா பாவத்தை விட்டு வெளியே வரமாட்டாங்க. கண்ணு திறக்கப்படலைன்னா இருளை விட்டு வெளியே வர முடியாது. அவருடைய மனக்கண்கள் திறக்கப்படலைன்னு சொன்னா ஜீவனுள்ள தேவனை அவர்களால் தரிசிக்க முடியாது. இருளை விட்டு ஜனங்கள் வெளிச்சத்துக்கு வர வேண்டுமே. சாத்தானுடைய அதிகாரத்தை விட்டு தேவனுடைய அதிகாரத்துக்கு வர வேண்டுமே. இயேசுவை பற்றி விசுவாசத்தினாலே பாவ மன்னிப்பு நிச்சயத்தை ஜனங்கள் பெற்றுக்கொள்ளணுமே. அவருடைய கண்கள் திறக்கப்படணும். இந்த உத்தரவாதத்தை கர்த்தர் நம்ம கையில தந்திருக்கிறார். கரங்களை உயர்த்தி ஆமென் சொல்லுமா? சபையே, கர்த்தர் நம்மை அழைத்த ஊழியம், நீ கண்டவைகளையும் காண போகிறவைகளையும் சொல்லி ஜனங்களுடைய கண்களை திறப்பாயாக.